Welcome viewers, Tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா Rava Semiya Bath. அதாவது ரவையும் சேமியாவும் சேர்த்து ஒரு அருமையான ஒரு டிஃபன் செய்கிறோம். அது எப்படின்னு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு சேமியா, அதாவது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம்ல வறுத்த சேமியா, அதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கோதுமை உடச்ச ரவை. இது வந்து சாதாரண உப்புமா ரவை இல்லை, கோதுமை உடச்ச ரவை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா சாதாரண ரவை கூட எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிடக்கல்லையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதில் காய்கறியில் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், பட்டாணி பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் ரெண்டு மூணு பச்சை மிளகாயை நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் நறுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பீசஸ் பண்ணி வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன். இதில் பீன்ஸு ஒரு ரெண்டு மூணு பீன்ஸை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் ஒரு கேரட்டை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் காய்கறிகள் வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதில் என்னென்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ரவையை நம்ம போட்டு நல்லா வறுக்கணும். வறுக்கும்போது நான் லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். கலர் மாறக்கூடாது, ஆனால் நல்லா வறுபடணும் அந்த அளவுக்கு. இது ஒரு அளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு வறுபட்டு வர்ற சமயத்தில் நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். ஏன்னா ரவை வந்து நம்ம இப்போ தான் வறுக்கிறோம். அது வ சேமியா ஏற்கனவே ரோஸ்ட் ஆனதுனால இது கூட சேர்ந்து வ சேர்த்தே வறுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ரவையை ஓரளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த சேமியாவை சேர்த்து வறுக்குங்க. வறுக்கும்போது நல்லா அழகாக சோன் பப்படி மாதிரி நல்லா ஒரு ஸ்டேஜுக்கு வரும். அது வரைக்கும் வறுக்கணும். இப்போ ரெண்டுமே சம அளவு எடுக்கணும். அதை நல்லா பார்த்துக்குங்க. எதில் அளக்குறீங்களோ அதே மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த சூட்டோடு வச்சுருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சட் பாத்திரத்தில் அது கருகிரும். அதனால வேறு பிளேட்டில் மாற்றிருங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதில் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து மூணு வரமிளகாயை கிள்ளி இதில் ஆட் பண்ணிக்கிங்க. ஃப்ளேமை கொஞ்சம் லோலே வைங்க, இல்லைன்னா கருகிரும். அதை மாத்திரம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் சிவக்கிற வரைக்கும் வறுத்து விடுங்க. வறுத்தோடனே லைட்டாக சி கலர் மாதிரி பொன்னிறமாக வரும்போது அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் கறி லீவ்ஸ், அதாவது நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதனால் அந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பொடி நறுக்கிய வெங்காயம், இதெல்லாம் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெங்காயம் வதக்கி விடணும். வெங்காயத்தை ரொம்ப சிவக்கல்ல வதக்க வேண்டாம், ஓரளவுக்கு வதக்கி டிரான்ஸ்பரண்ட் ஆகும் இல்லையா, அந்த டைம் வரைக்கும் வதக்குனா போதும். கொஞ்சம் பிங்கிஷ் கலரில் வரும். அப்படி நம்ம வதக்கி வதக்கிக்கணும். இப்போ வதங்கிருச்சு வெங்காயம். இதில் அந்த எடுத்து வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயத்தோடு இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த சமயத்தில் நம்ம பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுறணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம த தக்காளி சேர்க்குறோம். தக்காளியை சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் இந்த தக்காளி கொஞ்சம் மசிகிற வரைக்கும் வதக்கணும். இதில் இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து இப்போ வெங் இந்த தக்காளி கூட வதக்கும் போது இந்த உப்பு மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். அதனால் இந்த தக்காளி சேர்க்குற டைமில் இந்த உப்பு மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் பட்டாணி, பீன்ஸு, அதுக்கப்புறமா நம்ம துருவின கேரட்டு, காலிஃப்ளவர் எல்லாம் சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகள் சேர்த்துக்குங்க. நான் பட்டாணி, இது பச்சை பட்டாணி, ஃப்ரோசன் பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பச்சை பட்டாணியையும் எடுத்துக்கலாம். அது இல்லைன்னா கூட இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்கறிகளை நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு மூடி இதை வந்து நல்லா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு குக் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. வதக்கி வதக்கி மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ இதில் இந்த கப்பால் ஏழு கப் அளவுக்கு அளந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அதாவது ஒரு கப் ரவைக்கு மூன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி. இப்போ ரவைக்கு மூன்றரை கப்பு, சேமியாவுக்கு மூன்றரை கப்பு சேர்த்து ஏழு கப்பு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ காய் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இப்போ இந்த டைமில் நம்ம கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அதை இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வந்து இந்த இப்போ காய்கறிகளில் சேர்க்கும்போது கொஞ்சம் சூடு வந்து தணிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கொதிக்க விடணும். அதனால் இந்த காய்கறிகளோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு அரை டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க, அதாவது டேஸ்ட்டுக்காக. இப்போ சேர்த்துட்டு இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நம்ம வறுத்து வச்சுருந்த ரவை சேமியாவை இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கட்டிப்படாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதித்து வரும் இல்லையா? இப்போ மூடி வச்சுட்டு கொஞ்சம் இப்போதைக்கு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் தண்ணி வத்துற வரைக்கும். இப்போ இந்த கொ ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு இந்த இதை வேக விடணும். இந்த மாதிரி கலந்து கலந்து விடணும். கொஞ்சம் ஐயோ உப்புமா மாதிரி நம்ம வேகமாவெல்லாம் தண்ணியை இஞ்ச விடக்கூடாது, அப்போ வந்து நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா ஒன்று போல் வெந்து அழகாக வந்து அல்வா மாதிரி வரும். அதனால் நல்லா இந்த மாதிரி க கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு இதை கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி இஞ்சுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இஞ்சி நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் இதை இதை அப்போ ஆற வி விட்டுட்டோம்னாக்கா கொஞ்சம் இன்னும் கெட்டி ஆயிரும். இந்த டைமில் நம்ம இந்த வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம், அந்த முந்திரி பருப்பையும் நிலக்கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வாசத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். இல்லைன்னாலும் நீங்கள் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி இலை இதையும் போட்டாச்சு. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நெய்யே வந்து கொஞ்சம் எல்லாத்துலேயும் இந்த ரவை சேமியா எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகணும் நம்ம போட்டது. அதனால் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம செய்து சேமியா ரெடி ஆயிருச்சு. இதை மூ இது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு விட்டுருங்க ரெஸ்ட்டில். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து இந்த சூடு ஆற ஆற இன்னும் கெட்டிப்படும். ஆனால் இதே ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து வச்சு இதை வந்து ஒரு சட்னி கூட இல்லாட்டி சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி புதுசு புதுசான ரெசிபிகள் போட்டுட்ருக்கேன். எனக்கு சப்போர்ட் கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.